அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியில ஸோ பார்ட் ஃபோர் வீடியோ பார்க்குறோம். கை முதல் ரைட்டா சாரி கூ முதல் ஸோ சா வரைக்கும் போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ இந்த கூ அப்படின்ன உடனே நீங்கள் எல்லாம் ஞாபகத்துக்கு வர வேண்டியது என்னென்னா, சந்திரமுகி படம் வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். ஸோ சந்திரமுகியில் வந்து ரஜினிகாந்த் ஒரு டைலாக் சொல்லுவார், சரியா? வடிவேல் சார் கேட்பார், நீங்கள் இந்த மாதிரி பேய் வர்றதுக்கு ஏதாட்டும் அறிகுறி இருக்கா, அதை கண்டுபிடிக்கலாமா அப்படின்ட்டு. அதான் இங்கே ஷார்ட்கட்டு. ஸோ பூமியில் அழுக்கான பிசாசை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு வடிவேல் சார் கேட்குறாரு. உடனே அவர் ரஜினி சார் சொல்கிறாரு, அதுக்கு சில ஓசை குறிப்புகள் இருக்கு முருகேசா, அது வந்து என்ன செய்யும், கூகை கூவுது கணக்கா கூ கூன்னு கூவும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதான் உங்களுக்கு shortcut. ஸோ மறுபடியும் ஒருக்கா வந்து நான் சொல்லியிருந்தேன், பூமியில் அழுக்கு நிறைந்த பிசாசை வந்து கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாப்புல. உடனே அதுக்கு ஓசை குறிப்பு இருக்கு, கூகை கணக்கா கூ கூவும் கூ கூன்னு, அதான் ஷார்ட்கட். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கை. இந்த கையின்ன ஒன்று என்னன்னா, கையேந்துறாங்க யார்கிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கையில் ஒரு ஒரு வண்டு வந்து கடிக்குது, சரியா? ஒரு பெண் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சலி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து ஒரு ஒரு கைத்தொழில் பண்ணுறாங்க. அந்த கைத்தொழில் பண்ணதுக்கான மெட்டீரியல் கலெக்ட் பண்ண போகும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஹேபிட் இருக்குது. அந்த ஹேபிட்னால அவங்களுக்கு என்னென்ன விளைவு வருது, இதான் வந்து இதுக்கான ஷார்ட்கட். வாங்க பார்த்துடலாம். ஸோ அஞ்சலி அப்படிங்கிற ஒரு பெண்ணு ஒழுங்கா, ரைட்டா? அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒழுங்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஸோ ஒழுங்கா ஒப்பனைக்கு, ரைட்டா? ஒப்பனைனா மேக்கப்பு, அந்த மேக்கப்புக்கு விசிறிக்கம்பு செய்கிற கைத்தொழில் வந்து என்ன செய்கிறா, செஞ்சுக்கிட்டு இருக்கா, ரைட்டா? கைத்தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்போ அதுக்குன்னு என்ன செய்கிறா, ஒரு இடம் வாங்குறா. ஒரு இடம் வாங்கி, ஒரு நிமிடம், இடம் எங்க இருக்கு, ஒரு நிமிடம், ஓகே. ஒரு இடம் வாங்கி அதில் வந்து என்ன செய்கிறாங்க, செங்கல், ரைட்டா? செங்கல் கட்டி ஒரு கடை கணக்காக போட்டாங்க. கடை போட்டு அதுக்கு மெட்டீரியல் எடுக்கணும்ல, அதுக்கு தன்னுடைய ஆள் உடனும் தங்கை உடனும், ரைட்டா? தன்னுடைய ஆள் உடனும் தங்கை உடனும் எங்கே போகிறாங்க, சதுரமாக இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு போகிறாங்க. அந்த சதுரமாக இருக்கக்கூடிய மலையில் என்ன செய்கிறாங்க, போகிற வரும் பொழுது என்ன அப்படின்னா, இவங்க மரவட்டையை பிடிக்கிறத ஒரு ஒரு முறையாக வந்து என்னென்னா செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க. அப்போ அந்த வண்டு அப்படிங்கிறது என்னது, இவங்களுடைய கையில் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு தன்னுடைய கொம்பை வச்சு கொட்டிருச்சு. ஸோ ஊட்டு அப்படிங்கிறத நான் கொட்டு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், ரைட்டா?
ஸோ ஊட்டு அப்படிங்கிறது கொட்டு அப்படின்றேன். அஞ்சலி அப்படிங்கிற ஒரு பெண் முடிஞ்சுது. ஸோ அவங்க வந்து அந்த விசிறி கம்பு செய்கிறாங்கல்ல, அப்போ அந்த கம்பு அப்படிங்கும் பொழுது என்னது, விறகு எடுக்கத்தான் போவாங்க, சதுரமான மலைக்கு போவாங்க. அப்படின்னா அவங்களுடைய கரத்தால் தான் என்ன செய்வாங்க, அந்த வண்டை பிடிப்பாங்க. அதனால கரத்தில் வந்து கொட்டிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? இந்த இடம் வாங்கி கட்டுறாங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஸோ இடம் வாங்கி கட்டுறாங்க. மறுபடியும் ஒருக்கா சொல்லியிருந்தேன். ஸோ அஞ்சலி அப்படிங்கிற அஞ்சலி அப்படிங்கிற ஒரு பெண்ணு ஒழுக்கமாக ஒப்பனைக்கு விசிறிக்கம்பு செய்கிற ஒரு கைத்தொழிலை வந்து என்னன்னா செஞ்சுக்கிட்டு இருக்கா. செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவளுக்கு ஒரு இடம் வாங்கி அதில் செங்கல்லால் கட்டுறா. ரைட்டா? செங்கலால் கட்டி அங்கே ஒரு கடையை வச்சுட்டு தன்னுடைய ஆள் உடனும் தங்கை உடனும் எங்கே போகிறா? ஸோ தன்னுடைய ஆளுடனும் தங்கையுடனும் சதுரமாக இருக்கக்கூடிய ஒரு மலைக்கு எங்கே எதுக்காக போகிறா? விறகு விறகு எடுக்கிறதுக்காக போகிறா. விறகு எடுக்க போகும் பொழுது என்ன அப்படின்னா தன்னுடைய கரத்தால் தன்னுடைய கரத்தால் மரவட்டையை பிடிக்கிறத முறையை செஞ்சுக்கிட்டே இருந்தா. அப்போ அந்த வண்டு வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கயிறில் நல்லா வன்மையாக, ரைட்டா, நல்லா வன்மையாக கொட்டிருச்சு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் நம்ம சொல்லாதது அடுத்தவங்க சங்கு ஊதிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ காம்பு கிரகணம் இந்த ரெண்டை மட்டும்தான் நீங்கள் வந்து படிக்க வேண்டியிருக்கு. மீதி எல்லாமே ஷார்ட்கட்டில் கொடுத்துட்டோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா கோ. ஸோ கோனாலே அரசன் அப்படின்னு தெரியும். கோனாலே அரசன் தெரியும். இந்த அரசனுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும். அதுக்காக ஒரு தவம் இருக்க போகிறாங்க. அதான் நமக்கு இப்போ ஷார்ட்கட்டாக பார்க்க போகிறோம். சரியா? ஸோ பாருங்க, அரசன் மற்றும் அரசி. அரசி பேர் என்னதுன்னா வாணி. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு ஆண் மகன் வேணும். ரைட்டா? ஆண் மகன் வேணும்னு தகப்பன் மற்றும் தாய் இவங்களுடைய தலைமையில ஒரு பெரிய மலை, ரைட்டா, பெரிய மலை இருக்கும். அந்த மலைக்கு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா போவாங்க. போயிட்டு சூரிய வெளிச்சம் படும் அந்த மலையில. ரைட்டா? ஸோ சூரியன் வெளிச்சம் அந்த பெரிய மலையில எங்க படுதோ அந்த திசையை நோக்கி நின்றுட்டு சந்திர கிரகணம் அன்னைக்கு நீர் மற்றும் சாறு எதுவுமே குடிக்காம தவம் இருக்காங்க. தவம் இருக்கும் பொழுது சொர்க்கம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தேவலோகத்திலிருந்து பெரிய ரோமத்தோட, ரைட்டா, ஒரு வில்லை ஏந்தி, ரைட்டா, வில்லை தொடுத்து ஒரு ஒரு குயவன் வந்து வருவார். ரைட்டா? ஸோ வில்லை தொடுத்து ஒரு குயவன் வந்து வருவார். உடனே இவங்க என்ன செய்வாங்க, கண் திறந்து பார்ப்பாங்க. கண் திறந்து பார்த்த உடனே வானத்தை நோக்கி கேள்வி கேட்பாங்க. உடனே அவர் வந்து அதுக்கு பதில் சொல்லுவார். நீ வந்து என்ன செய்யணும், பூமியில எந்த பசுவை கண்டாலும் அதை வந்து தொடணும், தொட்டு அதுகிட்ட இரங்கல் கேட்கணும். ஏன்னா நீ போன ஜென்மத்துல நிறைய பசுவை கொன்னுட்ட, அதனால இரங்கல் கேட்கணும் அந்த பசுக்கள்கிட்டலாம். அப்படி கேட்ட அப்படின்னா உனக்கு வந்து நீ சொல்ல சொல்ல உனக்கு என்ன ஆகும்? மேன்மை மேன்மை அடைவ நீனு. உனக்கு எந்த இடையூறுமே இல்லாம இழந்த பழங்கணக்கா உனக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரைட்டா? இதுதான் ஷார்ட்கட். ஸோ மறுபடி முதல்ல இருந்து சொல்லியிருந்தேன். ஒரு நிமிடம்.
அப்போ அரசன் மற்றும் வாணி இந்த ரெண்டு பேருக்கும் என்ன வேணும் அப்படின்னா ஒரு ஆண் குழந்தை வேணும். ரைட்டா? அதுக்கு என்ன செய்றாங்க அப்படின்னா ஒரு பெரிய மலையில தகப்பன் மற்றும் தாய் தலைமையில போய் ஸோ சூரியனுடைய ஒளி வெளிச்சம் படக்கூடிய ஒரு சூரியனுடைய வெளிச்சம் படக்கூடிய திசையில நின்று சந்திர கிரகணம் அன்னைக்கு நீர் அல்லது சாறுனா ஜூஸு அது எதுவுமே குடிக்காம தவம் இருக்காங்க. தவம் இருந்த உடனே வானத்திலிருந்து என்ன ஆகுது, தேவலோகம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சொர்க்கத்திலிருந்து ஒரு குயவன் வந்து வாரான். குயவன் வந்துட்டு என்ன சொல்றான், நீ வந்து பசுவை வந்து என்ன செய்யணும், பூமியில எங்க கண்டா தடை விடணும், தொடு, தொட்டுட்டு அதுகிட்ட இரங்கல் சொல் கேளு. அப்படி கேட்டனா உனக்கு என்ன ஆயிரும், மேன்மை பெருகும், இழந்த பழங்கணக்கா எந்த விதமான இடையூறுமே இல்லாம உனக்கு நல்ல குழந்தை வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அடுத்து பாருங்க, கவ். கவுனா இங்கிலீஷில் கவ் அப்படின்னு எடுத்துக்கோங்க, பசு. இன்னைக்கு கிருத்திகடா, ஸோ வாயால் புல்லு திங்கக்கூடிய இந்த பசுவை தீங்கு எதுவும் விளைவிக்காதீங்க, எதை யாதையும் கொல்லாதீங்க, அவ்வளோதான். ஸோ பசுவை கொல்லாதீங்க, தீங்கு விளைவிக்காதீங்க. ஏன்னா பசு வந்து என்னது, வாயால் தான் புல்லை திங்குது. இன்னைக்கு கிருத்திகை வேற அப்படிங்கிறாங்க. ஸோ சா அப்படின்னா என்னது, இறந்து போதல் அப்படின்னு தெரியும். சானா சாவுதல் அப்படின்னு தெரியுமா? ஸோ ஒருத்தன் செத்தான் அப்படின்னா ரைட்டா, அவனுக்கு எந்த என்ன செய்யணும், போய் ஆறுதல் சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஸோ இறந்தவங்க இறந்தவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க, ஆனால் அவங்க பேயா மறுபடியும் நம்ம கூட வருவாங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லணும். ஸோ இறந்தவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க, நீங்கிட்டாங்க, ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, பேயா நம்ம கூட வருவாங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு ஷார்ட்கட்டாக சொல்கிறேன். ஸோ இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரியலன்னா மறுபடியும் ஒருக்கா இந்த வீடியோவை ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக புரியும். நம்ம சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரலனாலும் அந்த குரூப்பில் ஷேர் பண்ணிடுவோம். So stay tuned and crack the exam. Thank you.